மதிப்பிற்குரிய எனதருமை ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் பாலகுமார், மாநில தலைவர், TET ரெண்டாயிரத்தி மூணு ஆசிரியர் குழு. நாளைக்கு வந்து இந்தியாவோட மிக முக்கியமான நாள். இந்தியாவோட அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. சில வருடங்களாகவே, எனக்கு தெரிஞ்ச சில வருடங்களாகவே நம்மளுடைய பெயரை பயன்படுத்தி, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டில் தேர்ச்சி பெற்ற நம்முடைய பெயரை பயன்படுத்தி ஒரு சிலர் என்னுடைய என்னுடைய இல்லை எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் இந்த கட்சிக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்மளை யாருமே ஒரு ஆலோசனை பண்ணாமல், நாங்கள் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பாஸ் பண்ணவங்க, நாங்கள் எடுக்கிறது தான் முடிவு, இது எங்களுடைய ஒருங்கிணைந்த சங்கத்தோட முடிவு அப்படின்னு வந்து யூஸ் பண்ணி நம்ம ஓட்டை வந்து காசு வாங்காமல் வித்தர்றாங்க. அதனால் நாளைக்கு நடக்கக்கூடிய ஓட்டில் நீங்கள் யாருக்கு போடணும், உங்களுடைய வாக்குப்பதிவை யாருக்கு போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் உங்களுடைய ஓட்டுப்பதிவை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் போய் போடுங்க. ஜனநாயகத்தை, நம்முடைய தேசத்தை காப்போம். உங்கள் ஓட்டை யாரும் விற்க முடியாது. உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை. நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.